పొరుగు దేశం మన மேல போர் தொடுக்க கூடும்.
கிருஷ்ணதேவராயர் அரசவையில் ஒரு நாள் ஆலோசனைகள் நடந்து கொண்டிருக்கும் போது ஒரு கிளி வியாபாரி அரசவைக்குள் வந்தார்.
அப்படியா மந்திரி?
மன்னா, இந்த கிளி எதிர்காலத்தை சொல்லும். அப்படியா கிளியே, இந்த வருடம் நம் ராஜ்யத்தில் மழை நன்றாகப் பெய்யுமா?
தாராள மழை, அமோக வெற்றி.
பிரமாதம். இந்த கிளிக்கு 1000 தங்க நாணயங்களை பரிசாக வழங்குகிறேன்.
மன்னா, சற்று பொறுங்கள். நான் இந்த கிளியை சோதிக்க விரும்புகிறேன்.
சரி, சோதித்துப் பார் தெனாலி ராமா.
அறிவாளி கிளியே, சொல். நான் இப்போது உன்னை சுதந்திரமாக பறக்க விடப் போகிறேனா அல்லது உன் கழுத்தை நெரிக்கப் போகிறேனா? ஐயகோ, மாட்டிக்கிட்டேனே. கிளியே, ஏன் பதில் பேச மாட்டேங்கிறாய்? பார்த்தீர்களா மன்னா? இது ஒரு தந்திரம். நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொன்னால், நான் அதன் கழுத்தை நெரித்து அது சொல்வது பொய் என்று நிரூபிக்க முடியும். நான் உன் கழுத்தை நெரிப்பேன் என்று சொன்னால், நான் அதை விடுவித்து அது சொல்வது பொய் என்று நிரூபிக்க முடியும். அதனால்தான் அதனால் பதில் சொல்ல முடியவில்லை. பலே தெனாலிராமா, போலி வியாபாரியின் கபட நாடகத்தை கண்டுபிடித்து விட்டாய். கிளியே, இன்றிலிருந்து உனக்கு விடுதலை.